தேர்தல் ஆணையரை சந்தித்திருக்கிறோம்.
மாநில தேர்தல் அதிகாரி
மாநில தேர்தல் ஆணையருக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம். என்ன என்றால், இந்த ஒரு மாத கால அவகாசம் போதாது ஒன்று, இரண்டாவது பருவகால மழை ஆரம்பித்திருக்கிறது, மூன்றாவது பள்ளி ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இரண்டு மணிக்கு மேல் சென்று அந்த கணக்கெடுப்பை நடத்துவதால் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் தான் நடத்த முடிகிறது. ஆகையால் இதில் மிகப்பெரிய பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள், தமிழ்நாட்டு வாக்காளர்கள். ஆகையால் இது தேவையற்றது, தேர்தலுக்கு பிறகு நடத்தலாம் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் இதில் உள்ள குளறுபடிகள் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றியும் எங்கள் தரப்பில் நியாயங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறோம். அவர்களும் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதை எழுத்து மூலமாக பத்திரிகையாளர்களுக்கு இங்கே கொடுக்க இருக்கிறோம். என்ன நாங்கள் கொடுத்திருக்கிறோம், என்ன அவர்கள் செய்ய வேண்டும் என்று அறிவுரை சொல்லியிருக்கிறோம், ஆலோசனை சொல்லியிருக்கிறோம் என்று இதுதான் நடந்திருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த S I R என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, இதை ஒத்திவைக்க வேண்டும்.
ஒத்தி வைக்கணும். சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு
சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வேண்டுமானால் அவர்கள் நடத்தி கொள்ளட்டும். அதுவும் இரண்டாயிரத்தி மூன்று S I R முறைப்படி தான் நடத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி மூன்று S I R வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து S I R வேறு. நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லுகிறோம், அது வேறு இது வேறு, அதில் உள்ள சரத்துகள் இதில் இல்லை, அதில் உள்ள நிபந்தனைகள் இதில் இல்லை. இது கூடுதலாக மறைமுகமான என்ஆர்சியை செய்வதற்கான வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள்.
தவிர்த்து மீதி எல்லா கட்சிகளும் வந்து இதை எதிர்த்தாலும் கூட, நாடு இருந்தாலும் கூட, அது S I R கொண்டு வருவதற்கான முழு மூச்சில் தான் சார் தேர்தல் ஆணையம் இறங்கியிருக்கு. எப்படி இதை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இது தேவை. நான் நேர்மையாக நடத்தினால் யாரும் இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்க போறதில்லை. நேர்மை அற்ற முறையில் நடத்துகிறார்கள். இன்னைக்கு கூட எங்க தலைவர் ராகுல் காந்தி பத்திரிகையாளர் சந்திப்புல ஹரியானால என்ன நடந்தது அப்படின்னு, பீகார்ல என்ன நடந்தது, மகாராஷ்டிரால என்ன நடந்தது, டெல்லியில என்ன நடந்தது, மகாதேவபுரத்துல என்ன நடந்தது, ஹாலாண்ட் தொகுதியில் என்ன முயற்சி செய்தார்கள் கர்நாடகாவில், எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம்.
போவோம். நாங்கள் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போக போகிறோம். சுப்ரீம் கோர்ட்டு போக போகிறோம்.
நாங்க வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக உச்ச நீதிமன்றத்தை நாட இருக்கிறோம்.
நாடா இருக்கு.
Okay, thank you.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.